Hey guys, welcome to Ramya Recipes Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe summer special vanilla ice cream தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வெண்ணிலா ஐஸ்கிரீம் எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டானது. இது நம்ம கடைகளில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி நல்லா க்ரீமியாக டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாக தான் செய்ய போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு அன்பான வேண்டுகோள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த ஐஸ்கிரீம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு லிட்டர் ஃபுல் ஃபேட் மில்க் சேர்த்துக்கலாம். நம்ம ஐஸ்கிரீம் செய்கிறதுக்கு ஃபுல் ஃபேட் மில்க் எடுத்திருக்கோம். அது அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம். ஐஸ்கிரீம் செய்கிறதுக்கு எப்போவுமே ஃபுல் ஃபேட் மில்க் தான் எடுக்கணும். அப்போ தான் ஐஸ்கிரீம் நல்லா க்ரீமியாக கிடைக்கும். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நான்ஸ்டிக் பாத்திரமாக எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ பால் நல்லா கொதிச்சு பொங்கி வருது. கேஸை ஹை ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வைக்கணும். நம்ம கேஸை ஹை ஃப்ளேமில் வைக்கும் போது அது பொங்கி வரும். அந்த சமயத்தை லோ ஃப்ளேமில் வைக்கணும். நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது பால் சட்டுன்னு திக்காகி வந்துடும். இப்போ ஒரு பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது கூடவே முக்கால் கிளாஸ் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பாலாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கட்டிகள்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ இது கூடவே கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கொதிச்சிட்டு இருக்க பாலில் இதை சேர்த்துக்கலாம். சேர்க்கும் போது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கணும். ஏன்னா மாவு அடியில் தங்கிடும். அதனால நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. நம்ம கோதுமை மாவு சேர்த்துருக்கிறதுனால பால் சட்டுன்னு திக்காகி வந்துடும். அதனால கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். நான் இன்றைக்கி பால் நல்லா திக்காகி வரணுன்றதுக்காக கோதுமை மாவு யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக கார்ன்ஃப்ளவர் மாவு கூட சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்கறதா இருந்தாலும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே முக்கால் கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம ஒரு லிட்டர் அளவுக்கு பால் எடுத்தோம். அதுக்கு முக்கால் கப் சுகர் கரெக்டான அளவாக இருக்கும். உங்கள் ஸ்வீட்னஸுக்கு தகுந்தா போல் சுகரோட அளவை கூடவோ குறைக்கவோ சேர்த்துக்கோங்க. ஆனால் முக்கால் கப் சுகர் கரெக்டாக இருக்கும். வெண்ணிலா எசன்ஸ் எல்லா கிராசரி ஸ்டோர்லையுமே கிடைக்கும். அப்படி உங்ககிட்ட வெண்ணிலா எசன்ஸ் இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ பால் நல்லா திக்காகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா திக்கானதும் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா இது சூடு குறையும் போது இன்னுமே நல்லா திக்காகி வரும். அதனால நம்ம இந்த ஸ்டேஜில் கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிறத ஐஸ்கிரீம் கண்டெய்னரில் ஊற்றிக்கலாம். நம்ம அரைச்சிட்டும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ரெண்டு மணி நேரம் கழித்து அரைக்க தான் போகிறோம். அதனால அப்படியே கூட சேர்த்துக்கலாம். ஐஸ்கிரீம்க்கு எப்பவுமே இந்த மாதிரி நல்லா ஏர்டைட்டாக இருக்க கண்டெய்னர் தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் ஐஸ்கிரீம் கிறிஸ்டல் ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். உங்ககிட்ட சில்வர் டிஃபன் பாக்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது ரெண்டு மணி நேரம் போல் ஃப்ரீசரில் வைக்கலாம்.
இப்போ இது ரெண்டு மணி நேரம் போல் ஃப்ரீசரில் இருந்தது. இது வெளியில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், ஐஸ்கிரீம் கொஞ்சம் செட் ஆகி வந்திருக்கு. இப்போ இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்தும் அரைக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட எலக்ட்ரிக் பீட்டர் இருந்தால் நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எலக்ட்ரிக் பீட்டர் யூஸ் பண்ணும்போது ஒரு வாட்டி பீட் பண்ணிட்டு வச்சாலே போதும். நம்ம மிக்சி ஜாரில் அரைக்கும் போது ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறைன்ட்டு ரெண்டுலேருந்து மூணு வாட்டி அரைக்கணும். நம்ம எந்த அளவுக்கு அரைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம கடைகளில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி நல்லா க்ரீமியாக சாஃப்டாக ஐஸ்கிரீம் கிடைக்கும். பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை பாக்ஸில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை மூடி போட்டு மூடிக்கலாம். இப்போ இதை மறுபடியும் ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். இதே மாதிரி நம்ம ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி ரெண்டுலேருந்து மூணு முறை அரைச்சிட்டு சேர்த்துக்கணும். நான் இன்றைக்கி மூணு முறை அரைச்சிருக்கேன். நம்ம மூணு முறை அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் நம்ம எட்டு மணி நேரம் போல் ஃப்ரீஸ் பண்ணணும். எனக்கு அந்த பாக்ஸ் ஃபுல்லாகிடுச்சுன்ட்டு நான் இன்னொரு பாக்ஸ்லேயும் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இதையும் அதே மாதிரி அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ எட்டு மணி நேரம் போல் ஆயிடுச்சு. நான் இப்போ இது வெளியில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த ஐஸ்கிரீம் நல்லா ஃப்ரீஸ் ஆகிருக்கும், கல் போல் இருக்கும். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அப்படியே விட்டுடுங்க. இப்போ ஐஸ்கிரீம் எடுக்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வருது. இப்போ நம்மளுடைய வெண்ணிலா ஐஸ்கிரீம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரொம்பவே சூப்பரான summer special vanilla ice cream ready ஆயிடுச்சு. சம்மர் டைம் வந்துடுச்சு. குழந்தைங்கள்லாம் ஐஸ்கிரீம் கேட்பாங்க. கடைகளில் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி நம்ம வீட்லேயே ஐஸ்கிரீம் செஞ்சு கொடுக்கலாம். ஐஸ்கிரீம் செய்கிறதுக்கு ஃப்ரெஷ் க்ரீம், முட்டை அதெல்லாம் சேர்த்து செய்வாங்க. நம்ம இன்றைக்கி எதுவுமே சேர்க்காம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாக செஞ்சுருக்கோம். நம்ம சேனலில் ஆல்ரெடி ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம், பிஸ்கெட் வச்சு சாக்லேட் ஐஸ்கிரீம் இது எல்லாமே வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த சம்மருக்கு மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.